ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் இரவும் விடியவில்லை பொழுதும் போகவில்லை அத்தியாயம் 18. சொல்லி என்ன செய்ய, உன் அம்மா முடிவு எடுத்து தேதியே குறித்து விட்டாள், இனி என்ன பண்ணுறது என்றார். அப்பா, உங்களுக்கு அம்மாவை எதிர்த்து செய்ய விருப்பம் இல்லை, அதுதான் இப்படி பேசுறீங்க. நீங்கள் நினைச்சா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை என்றான். உண்மைதான் முகில், உன்னதியை வளர்த்தது, அவளுக்காக பார்த்து பார்த்தது செய்தது எல்லாமே உன் அம்மாதான். அப்படி இருக்க அவளுடைய விஷயத்தில் தலையிட என்னை விட உன் அம்மாவுக்குத்தான் உரிமை அதிகம் என்றார். அப்பா, அம்மா பார்த்த இந்த மாப்பிள்ளையை விட என் மனைவியின் அண்ணன் 1000 மடங்கு பணக்காரன், பெட்டர். அது ஏன் அம்மாவுக்கு புரியலை? நீங்க புரிய வைக்கலாமே. அப்பா, அம்மா செய்கிற முட்டாள்தனத்தால் நம்ம சொத்து பறிபோகுது என்றான். அதை கேட்ட விவேகானந்தனுக்கு கோபம் வந்தது. அது என்ன முகில், என்னோட சொத்துல ஒரு பகுதி உனக்கு, ஒரு பகுதி ஸ்வர்ணிகாவுக்கு என்பதை ஏற்றுக்கொள்ளும் உன்னால் அதே மாதிரி ஒரு பகுதி உன் பகுதி இன்னொரு உன்னுடைய தங்கை உன்னதிக்கு கொடுத்தால் மட்டும் நீ ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிற? ஏன்னா ஸ்வர்ணிகா என்னை போல் படித்து திறமையா தொழில் செய்கிறாள். ஆனால் உன்னதிக்கு ஒன்றுமே தெரியாது. அவளை பார்த்துக்கவே ஒரு ஆள் வேணும். அவளுக்கு எதுக்கு சொத்து? என் வீட்டில் கடைசி வரை அவள் இருக்கட்டும், வேலைக்காரி பார்த்துக்குவா. அவள் பங்கு சொத்தை என்கிட்ட கொடுங்க. இதைத்தானே உன் அம்மாவும் செய்கிறா. அவளுக்குன்னு ஒரு துணையை தேர்ந்தெடுத்து அவளையும் அவள் பங்கு சொத்தையும் அவனிடம் கொடுத்து பார்த்துக்க சொல்றா. இதுல என்ன தப்பு? நீயா இருந்தாலும் ஸ்வர்ணிகாவா இருந்தாலும் அவ பங்கு சொத்தை வாங்கிக்கிட்டு தான் பார்த்துக்க போறீங்க. அப்படி இருக்கிறப்ப அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணும்னு உன் அம்மா நினைக்கிறா, அதுல தப்பு இல்லையே. முக்கியமா உன்னதி வம்சம் வளரணும்னு உன் அம்மா ஆசைப்படுறா என்றதும் எனக்கு வர்ற கோபத்துல அசிங்கமா ஏதாவது சொல்லிடுவேன் என்றவன் போனை வைத்து விட்டான். மகனை நினைத்து கோபம் வந்தது. இவனுக்கு ஏன் தங்கை என்ற பாசம் இல்லாமல் போனது? ஸ்வர்ணிகாவை ஏற்றுக்கொண்டவனால் இவளை ஏத்துக்க முடியலை. முதலில் பெரிதாக பாசம் இல்லைனாலும் இப்படியெல்லாம் பேசினது இல்லை. எல்லாம் உன்னதிக்கு திருமணம் பேச ஆரம்பித்தவுடன் அவன் மனைவியும் மாமியார் வீட்டிலும் சொல்வதை கேட்டுக்கொண்டு ஆடுகிறான். இவன் பொறுப்பில் உன்னதியை விட்டால் அவளை ஒரு அறையில் போட்டு அடைத்து விட்டு சொத்தை எடுத்துக்கொள்வான். அதிகபட்சமாக 3 வேளை சாப்பாடு போடுவான். முதலில் உன்னதியை வெளியே தெரியாத நபருக்கு திருமணம் செய்ய இவருக்குமே இஷ்டம் இல்லை. அதனால்தான் இவனுடைய மச்சானுக்கு ஓகே சொன்னான். இதை கேட்ட சிந்தாவிற்கு பிடிக்கலை. அந்த சம்பந்தம் வேண்டாம் என்றார். காரணம் சொல்லு என்றார்.
அப்போதுதான் ஒரு முறை முகில் மனைவியும் அவள் அண்ணனும் பேசிய ஆடியோவை போட்டு காட்டினாள். அதில் முகில் மனைவி, அண்ணா நான் சொல்றத கேளு, உன்னதிக்கு பெரும் சொத்து வரும், அவளை கட்டிக்க உன் பெயரில் சொத்தை எழுதி வைக்க சொல்லுறோம். வச்சதும் நீ சொத்தை எழுதி வச்சதும் நீ உன்னதி கிட்ட சம்மத கடிதம் வாங்கி இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க, பொண்டாட்டி பிள்ளை என்று சந்தோஷமா இரு. நானும் என் கணவரும் உனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம். ஆனால் உன்னதியின் பங்கு சொத்தில் எனக்கு சரிபாதி வரணும். மாமனார் இருக்கும் வரைதான் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். அதுவும் அவரை ஏதாவது சொல்லி சமாளித்து விடலாம். மாமியாரை சென்னையில் விட்டுவிடலாம் என்றாள். அவளோட என்னை குடும்பம் நடத்த சொல்லக்கூடாது. ஆமா, புள்ள பெத்துக்க மாட்டேன். எனக்கு பிடிச்ச மாதிரி பெண்தான் எனக்கு வேணும். ஏன் உன்னதி அழகு இல்லையா? அழகி பேரழகிதான், ஆனால் அவ கூட எல்லாம் குடும்பம் நடத்த முடியாது என்றான். சரி விடு, ஏதாவது டாக்டரை சரி கட்டி இவ குடும்ப வாழ்க்கை வாழக்கூடாது, அதுக்கு செட்டாக மாட்டான்னு பொய் சர்டிஃபிகேட் வாங்கி அவள் அம்மா அப்பா கிட்ட கொடுத்துட்டா சரியாக போகும். முகிலேஷை நான் காதலிக்க எவ்வளவு கஷ்டப்பட்டேன். அவர் ஒன்றும் என்னை பார்த்ததும் லவ் சொல்லலையே. நான் தான் அவரை சுற்றி சுற்றி வந்து அவருடைய பலவீனம் அறிந்து வீழ்த்தினேன். உன்னதி என் மாமனார் மாமியாரின் பலவீனம். அவர்களை இவளை வைத்துத்தான் அடக்கி உட்கார வைக்கணும் என்றாள். ஓகே என்றான் அவள் அண்ணன். அந்த ஆடியோவை கேட்ட விவேகானந்தனுக்கே வெறுத்து போனது. படித்து தொழில் நடத்துகிற முகிலேஷையே இவர்கள் இப்படி அவனை கைப்பாவையாக மாற்றி வைத்திருக்கிறார்கள் என்றால் அப்பாவி வெகுளி ஒன்றும் தெரியாத உன்னதி நிலை என்ன ஆகும் என்று கொதித்து போனார். அதன் பிறகுதான் மனைவி மகளை அழைத்து கொண்டு இந்தியா கிளம்பினார். என் மகளின் வாழ்க்கை என் பொறுப்பு, அவளின் வாழ்க்கையை முடிவு செய்துவிட்டு வருவேன். திருமணத்திற்கு முன்பு என் மகளின் பங்கு சொத்தை பிரித்து கொடுத்துவிட வேண்டும் என்று உறுதி வாங்கி கொண்டுதான் சிந்தா இந்தியா சென்றார். போகும் முன் உனக்கு எப்படி இந்த ஆடியோ கிடைத்தது என்று கேட்க, என்னோட வேலைக்காரியை ரெக்கார்ட் பண்ண சொன்னேன், சந்தேகம் வந்ததால் செய்தேன் என்றார். விவேகானந்தனுக்கு ஆதங்கமாக இருந்தது. முகிலேஷ் நன்றாக தொழில் செய்து கோடி கோடியா சம்பாதிக்கிறான். இவனுக்கு எதுக்கு தங்கையின் சொத்து? இவன் சம்பாதிப்பது பத்தாதா? எல்லாம் இவன் மனைவியின் பேராசை. சுயமாக கோடி கோடியாக சம்பாதிப்பவன் கடையில் போய் 1000 ரூபாய்க்கு ஒரு சாமான் வாங்கி வர தடுமாறும் தங்கைக்கு அவன் கொடுத்து உதவணும். கொடுக்கலை என்றாலும் அவளிடம் உள்ளதை பிடுங்க நினைக்கக்கூடாது. இவன் சொத்தை பிடுங்கிக் கொண்டு என் மகளை வீட்டிற்குள் அடைத்து வைக்க பார்க்கிறான். மனைவி சொன்னது சரிதான். சரி, அவளும் போய் மாப்பிள்ளை தேடட்டும். எப்படியும் என்கிட்ட எதையும் சொல்லாம செய்ய மாட்டாள். அப்ப யார் எவருன்னு பார்த்துக்கலாம் என்றுதான் இந்த 3 வருடம் இருந்தார். இந்த 3 வருடத்தில் உன்னதியை என் மச்சானுக்கு செய்து கொடுக்கலாம் என்று பலமுறை முகிலேஷ் கேட்டும் அவர் சம்மதிக்கலை. அவர்களும் எப்படியும் உன்னதிக்கு திருமணம் என்று பேசத்தானே செய்வார்கள், நம்ம கிட்ட வரும்போது பார்த்துக்கலாம் என்று இருந்தார்கள். இப்ப அம்மா இப்படி திருமண தேதி குறித்துவிட்டு வந்துவிட்டது கேட்டு அதிர்ச்சி தான். உடனே கணவனும் மனைவியும் கிளம்பி லண்டன் வந்துவிட்டார்கள். அம்மாவும் அப்பாவும் எதிர்பார்த்துத்தான் காத்திருந்தார்கள். உன்னதி தன் அண்ணனைத்தான் ஆவலாக பார்த்தாள். ஆனால் அவன் அவள் பக்கமே திரும்பலை. அவன் மனைவி அப்படி ஒரு ஜீவன் அங்கே இருக்கிறாள் என்பதை கூட நினைக்கலை, திரும்பி பார்க்கலை. இதை கவனித்து கொண்டுதான் அம்மாவும் அப்பாவும் இருந்தார்கள். அம்மா, கடைசியாக கேட்கிறேன், நீ எப்படியும் என்கிட்ட ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் வந்துதான் தீரணும். அதை ஞாபகத்தில் வச்சுக்குங்க. உன்னதியை என் மச்சானுக்கு கொடுத்தால்தான் என் மனைவி உன்னை என் வீட்டிலேயே விடுவாள். ஸ்வர்ணி ரொம்ப பிஸியான ஆள், அங்கே அவள் வீட்டிற்கு உன்னால் போக முடியாது, என்கிட்டத்தான் வந்து ஆகணும். அதனால் உன்னதியை என் மனைவி சொன்னபடி அவள் வீட்டிலேயே கட்டலாம் என்றான். இதோ பாரு முகில், நீ ஒரு பெண்ணை விரும்புகிறேன்னு சொன்ன, கட்டி வைத்தேன். அத்தோட உன் கடமை முடிந்தது. என் மனைவி மகளை என்ன செய்யணும், யார்கிட்ட அனுப்பணும் என்று எனக்கு தெரியும். சிந்தா உனக்கான சொத்து, இந்தா உனக்கான சொத்து பத்திரம் என்று தூக்கி கொடுக்க, என்னப்பா இவ்வளவு குறைவா இருக்கு என்று அவன் கேட்க, ஆமா, என்னுடைய மொத்த சொத்தையும் 5 பங்கா பிரித்து இருக்கேன் என்றார். என்னது 5 பங்கா? ஏன்? நியாயமா பார்த்தா நானும் ஸ்வர்ணிகாவும் மட்டும்தான் சரி பங்கா 2ஆ பிரித்து எடுத்துக்கொள்ளணும். சரி தொலையுது, கூட பிறந்ததுக்காக 3 பங்குன்னு சொன்னதையே என்னால் ஏற்றுக்க முடியலை, இதில் 5 பங்கா யாருக்கு என்றான் கோபமாக. எனக்கும் என் மனைவிக்கும் ஒரு பங்கு என்றார். என்னப்பா இது, உங்க ரெண்டு பேருக்கும் சொத்து எதுக்குப்பா? நீங்களே பிஸ்னஸில் நிறைய சம்பாதிக்கிறீங்க, இன்னும் சொல்ல போனால் என்னை விடவே அதிகமாக சம்பாதிக்கிறீங்க, அப்புறம் உங்களுக்கு எதுக்கு சொத்து? அதுவும் அம்மாவுக்கு தேவையே இல்லை, உங்கள் கூட தானே இருப்பாங்க, அப்புறம் அவங்களுக்கு எதுக்கு சொத்து? அவங்களுக்கு கொடுத்தா அதை அவங்க ஒன்றும் தெரியாத உன்னதிக்குத்தான் கொடுப்பாங்க, இதெல்லாம் அநியாயம் என்றான். எது அநியாயம் முகில்? அம்மாவை உன் வீட்டில் வச்சுக்கணும் என்றால் உன் மனைவி சொன்னதுக்கு உன் மனைவி சொன்னதுக்கெல்லாம் உன் அம்மா தலையாட்டணுமா? அடிமை மாதிரி இருந்தால் தான் உன் வீட்டில் இருக்க முடியும்னு நீ சொல்லிட்ட. அப்படி என் மனைவி உன் மனைவி கிட்ட அடிமையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவள் இந்த தொழில் சாம்ராஜ்யத்தின் மகாராணி. இப்போ அவன் நினைச்சா உனக்கும் இந்த குடும்பத்திற்கும் சம்பந்தமே இல்லை. போ, உன் தாத்தாவின் பூர்வீக சொத்துக்கள் இந்தியாவில் இருக்கு, அதை போய் எடுத்துக்க. எல்லா நாடுகளிலும் இருக்கும் என் தொழில்களை உருவாக்கியவன் நான், வளர்த்தவன் நான். என் சுய சம்பாத்தியத்தை யாருக்கு வேண்டுமானாலும் கொடுப்பேன். கேட்க சட்டப்படி யாருக்கும் உரிமை இல்லை. உன் அம்மா முட்டாள்.
சொத்தை சரிசமமா 3 பங்காத்தான் பிரிக்க சொன்னா. அவளுக்கு உன்னதி மேல பாசம் என்பதால் உங்கள் மேல் பாசம் இல்லாமல் இல்லை. அதற்கு எதுவும் அவளுக்கு எதுவும் வேணாம்னு தான் சொன்னான். வேணும்னு கூட அவளுக்கு தோணலை. ஏன் அம்மாவுக்கு தான் அவங்க தாத்தா பாட்டியோடைய சொத்து திருச்சியில் இருக்கே, அது என்னடா பெருசாக இருக்கு, ஒரு 10 கோடி வருமா? ஏன் அம்மாவுக்கு அது பத்தாதா? தேவையில்லை. அவள் சின்ன மகள் உன்னதி கூட போய்விட்டால் எதுவுமே தேவையில்லை. அவளை கண்டிப்பா அவ மருமகன் நல்லா பார்த்துக்குவான், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆனால் அதுக்காக என் மனைவியை நான் அப்படி விடமாட்டேன். ஏன்னா என்னோட சிந்து என் கடைசி உயிர் மூச்சு இருக்கிற வரை உன் மனைவியை விட அந்தஸ்திலும் பணத்திலும் ஒரு படி மேலே தான் அவ இருக்கணும், இருப்பா. அதற்குத்தான் என் சொத்தை 5 பங்கா பிரிச்சிருக்கிறேன். ஏற்கனவே தொழில்களை பிரித்து கொண்டோம். அம்மாவுக்கும் உன்னதிக்கும் தொழில் இல்லை, அதற்கு பதில் சொத்துக்களை கொடுக்கணும். வக்கீல் ஆடிட்டர் சேர்ந்து பிரித்து விட்டார்கள். அந்த பத்திரம்தான் இது, எடுத்துக்கிட்டு நீ போகலாம் என்றார். அதுவரை அந்த பத்திரத்தை படித்து பார்த்த சான்வி, இதில் எங்களுக்கு இந்தியாவில் பெருசா எந்த சொத்துமே இல்லையே என்றாள். ஏன் இல்லை? சென்னையிலும் மும்பையிலும் உள்ள என்னோட பூர்வீக சொத்து எல்லாமே ஆண் வாரிசு என்ற உரிமையில் உனக்குத்தான் கொடுத்திருக்கேன். ஏன் நீ செய்யும் தொழில் கூட நானும் என் அப்பாவும் உழைத்து காப்பாற்றியதுதான். ஆடிட்டர் 10 பைசா யாருக்கும் கூட்டலை குறைக்கலை, கரெக்டாக செய்திருக்கார். அப்ப என் பங்கு சொத்து இதுதான். அப்ப உங்க பங்கை என்ன செய்வீங்க என்று முகிலேஷ் கேட்க, நான் இன்னும் உயிரோட தாண்டா இருக்கேன், அதுவும் ஸ்டில் 65. இந்த வயதிலும் இளமையா ஓடி ஆடி தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். என்னோட எல்லாமே என் சிந்துவுக்கு தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்பா, இது ரொம்ப அநியாயம். நீங்கள் எப்பவுமே அம்மாவுக்கு ஜால்ரா அடிக்கிறவர் தான். அதனால் என்னடா தப்பு? என் மகன் நீ, உன் மனைவிக்கு ஜால்ரா அடிக்கலாம், நான் அடிக்கக்கூடாதா? என்னடா இது அநியாயமாக இருக்கு? எல்லா சொத்தும் உங்கள் தொழிலும் கடைசியாக இவளுக்கு தான் போக போகுது. நானும் ஸ்வர்ணிகாவும் உங்கள் பிள்ளைகள், எங்கள் 2 பேரை விட இவளுக்கு அதிகமாக போக போகுது. ஏன்னா அம்மா எப்பவுமே அவ பக்கம்தான். இப்போ கல்யாணம் கூட அம்மா பார்த்து தான் கட்டி வைக்கிறாங்க. எல்லாம் எவனோ ஒரு மாடு மேய்க்கிறவனுக்கு போக போகுது. அந்த அந்த வயித்தெரிச்சலை தான் என்னால் தாங்க முடியலை என்றான். இதுக்குத்தான் இப்படி ஏதாவது சொத்து பிரிக்கும் போது கோல்மால்தனம் பண்ணுவார்கள், உன்னதிக்கு அதிகமாக சொத்து கொடுப்பாங்க என்று தானே சான்வி இந்த சொத்தை தன் அண்ணனுக்கு அவளை கட்டி வைத்து அந்த முழு சொத்தையும் அண்ணனும் தங்கையும் ஆளுக்கு பாதியா ஆட்டையை போடலாம் என்று பிளான் பண்ணினார்கள். அதை மாமியார் தானே தடுத்து விட்டார்.